ஸ்க்ரீன் பிளேல வந்து கொஞ்சம் டைலாக்ஸ் வந்து ரொம்ப லென்த்தியா வாஸ் பட் தென் மற்றபடி சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் என்கேஜிங்கா இல்லை கொஞ்சம் அது லாங் இழுத்த மாதிரி இருந்துச்சு மற்றபடி இட் ஆல் அதுல மஞ்சு வாரிய ஒரு கேள்வி கேட்பாங்க இன்னைக்கு செருப்பு போட்டு இன்னைக்கு அழகா ஸ்கூலுக்கு போகிறது நைட் கிழமையான லீவு பண்டிகைனா எனக்கு லீவு வேணும் போனஸ் வேணும் இதை எல்லாமே உருவாக்குனது நீ ஆனால் நம்மளோட குடும்பம் இன்னைக்கு என்ன நிலமையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஃபீல் சில காமெடி படங்கள் பார்க்குறோம் சில ஆக்ஷன் படங்கள் பார்க்குறோம் த்ரில்லர் படம் பார்க்குறோம் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு வெற்றி மாதிரி மூளை கொஞ்சம் சொரிஞ்சு விட்றாண்டான்னு சொல்லி செம்மையாக சொரிஞ்சு விட்டுருக்காருன்னு சொல்ல முடியும் ஏன்னா என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நம்மளை வந்து மூளை செலவை பண்ணிட்டாங்க நம்ம போடுற செருப்பாக இருந்தாலும் சரி நம்ம போடுற ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி நம்ம போகிற சொகுசு வாழ்க்கையை வந்து சும்மாலாம் உங்களுக்கு கிடைக்கல இதுக்கு பின்னாடி பின்னாடி மிகப்பெரிய தியாகங்களோ ரத்தங்களோ எல்லாரும் தோழர்கள் சிந்தனதுனால தான் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலான்னு சொல்லிட்டு டூ கே கிட்ஸுக்கு பழச்சின்னு ஒரு ஆறாயிரம் சொன்ன மாதிரி தான் இருக்குது இந்த படம் கோல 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 மாசு விடுதலை டூ சமையா இருக்கு எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க இடங்கள்லாம் வீரப்பன் அவரோட கதையை தான் பேஸ் பண்ண மாதிரி இருந்த மாதிரி இருந்தது அவ்வளோ சூப்பராக இருந்தது எனக்கு லாஸ்டாக சூரி பண்ண விதம் சூப்பராக இருந்தது அவங்க ஆக்டிங் வேற லெவல் அப்படிங்கிற மேக்ஸிமம் கேள்ஸ்னாலே கிராஃப்ட் அப்படி ஏன் முடி வளர்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வரும் அந்த கேள்விக்கு செம்மா ஒரு அழகான எக்ஸ்ப்ளைன் படத்தை பற்றி நான் ரிவியூ அதிகமாக சொல்லலை ஏன்னா ரிவியூவால நிறைய பிரச்சனை வருதுன்றாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பாட்டுக்கு போயிடலாம் ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன் விஜய் விடுதலை போகிறோம் வெற்றி மாறன் டைரக்ஷன் சம்ம மாசு இளைய ராஜா சம்ம கிளாஸ் சூரியன் ஆக்டிங் தருமாறு ஆக மொத்தம் பாடும் சம்ம கொல மாசு கொல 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 மாசு விடுதலை டூ சமையா இருக்கு எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க சம்ம சூப்பர் வேற லெவல்ல இருந்ததுன்னு சொல்லலாம் எல்லாருமே எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா நிறைய கேள்விகள் இருந்தது அரசியல் அது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி உருவாகிற வரைக்கும் நம்மளே நம்மளோட அதிகாரத்தை உருவாக்கிப்போம் அப்படின்னு சொன்ன விதம் சூப்பராக இருந்தது நிறைய தத்துவமும் கொள்கைகளும் இல்லாத அரசியல் வந்து ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குன்னு சொன்ன விதமாக இருக்கட்டும் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்தது எனக்கு இதில் வந்து கருணாஸ் அவர் பையன் வந்து ஆக்சுவலி வந்து அவர் கருணாஸ் பையன் தான் நினைக்கிறேன் கென் அவரோட அந்த ஃபைட் சீன் சூப்பராக இருக்கும் ஃபைட் சீனில் லாஸ்ட்டாக ஒரு டைலாக் சொல்லுவார் அது எப்படின்னா ஒடுக்குமுறை பண்ணுற அந்த ஒரு சமூகத்தில் மட்டும் இவ்வளோ வீரம் இருக்குது அதிகாரம் பண்ணுற எங்கக்கிட்ட வீரம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொல்லுவாங்க நீங்கள் எங்களை ஒடுக்கி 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 தான் இந்த வீரம் எங்கள் தாய் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே உருவான வீரமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன விதம் சூப்பராக இருந்தது செம்ம அரசியல் அவ்வளோ அழகா இவ்வளோ நீட்டாக சொல்ல முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டோட்டலாக எனக்குமே ஒரு சில இடங்கள்லாம் வீரப்பன் அவரோட கதையை தான் பேஸ் பண்ண மாதிரி இருந்த மாதிரி இருந்தது அவ்வளோ சூப்பராக இருந்தது எனக்கு லாஸ்டா சூரி பண்ண விதம் சூப்பராக இருந்தது அவங்க ஆக்டிங் வேற லெவல் கிராப் கட்டு அப்படிங்கிற மேக்ஸிமம் கேர்ள்ஸ்னாலே கிராப் கட்டு அப்படி ஏன் முடி வளர்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வரும் அந்த கேள்விக்கு செம்மா ஒரு அழகான எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க சில இடத்துல வந்து சி ஐ ஃபீல் லைக் ஸ்க்ரீன் ப்ளேவில் வந்து கொஞ்சம் டைலாக்ஸ் வந்து ரொம்ப லென்த்தியாக இட் வாஸ் பட் தென் மற்றபடி லைக் சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் என்கேஜிங்கா இல்ல கொஞ்சம் அது லாங் இழுத்த மாதிரி இருந்துச்சு மத்தபடி இட் சால் ஆல் குட் மியூசிக் இஸ் நைஸ் ரொம்ப நல்லா இருந்து மேம் எப்படி பண்ணிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க ஷீ இஸ் டன் எ வெரி குட் ஸ்ட்ராங் அண்ட் எ போல்ட் கரெக்டர் சோ இட் வாஸ் வெரி நைஸ் சாரி யா ஹி இஸ் ஆல்சோ டன் லைக் ஷார்ட் டைம்ல வந்தா கூட देयर देयर போஷன்ஸ் எல்லாம் வந்து நோட்டீசபிளா இருந்துச்சு அது என்ன பாத்தீங்கன்னா நல்ல கரெக்டர் கொடுத்திருக்காங்க அதே மாதிரி வெற்றி மாதிரி இதுலயும் நல்லா தான் இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் விடுதலை 2 பத்தி பேசறதுக்கு முன்னாடி விடுதலை 1 பத்தி ஒரு ரீகேப் பண்ணணும் அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் சூரிய ஹீரோ என்ன பண்ணியிருக்க படம்னு வந்து பார்த்தா உண்மையிலே சொல்லுற செம்மையாக பண்ணியிருந்தாங்க இந்த படம் வந்து அது செம்மையாக இருந்ததுனால இதோட எக்ஸ்பெக்டேஷன் உண்மையிலே பயங்கரமான ஹைப்பாக இருந்துச்சு நல்லா என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்து வந்தோம்னா அந்தளவுக்கு இல்லைன்னா கூட இது வந்து ஓவராலாக ஓவராலாக பார்க்கும்போது சினிமோட்டோகிராஃபிலேருந்து ஸ்டோரி இருந்து அவங்க எடுத்த மேக்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது விடுதலை கூட இது சூப்பராக அமைஞ்சிருச்சுன்னு தான் நான் சொல்ல முடியும் என்னென்னா நமக்கு தெரிஞ்ச ஸ்கிட்டு அந்த படம் வந்து முழுக்க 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 யாரோட படம் கேட்டால் சூரி படமாக இருந்துச்சு இந்த படம் முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி படமாக இருக்கிறாங்கன்னா பெஸ்ட் ஆஃப் விஜய் சேதுவின்னு சொல்லலாம் ஆக்டிங்கில் அந்தளவுக்கு வாழ்ந்துருக்காப்புல பிரித்து மேய்ஞ்சிருக்காப்புல பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த வாதியார் எப்படி வந்து தோழராக மாறினாருங்கிறது இந்த படத்துடைய ஃபுல் கதை ஆரம்பத்துலேருந்தே வாய்ஸ் ஓவர்லேயே ஸ்டார்ட் ஆகிட்டு போகுது கிளைமேக்ஸில் தான் சூரி வந்து ஹீரோவாக அவதாரம் எடுத்து ஒரு ஒரு மேட்டர் பண்ணுற பார்த்தாப்புல உண்மையிலே வெளியில் வரும்போது யாரும் சாதாரணமாக வந்துட முடியாது கண் கலங்கிட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது சில காமெடி படங்கள் பார்க்குறோம் சில ஆக்ஷன் படங்கள் பார்க்குறோம் த்ரில்லர் படம் பார்க்குறோம் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு வெற்றி மாதிரி நடிச்சது கொஞ்சம் சொரிஞ்சு விட்றாண்டான் சொல்லி செம்மையாக சொரிஞ்சு விட்டுருக்காருன்னு சொல்ல முடியும் ஏன்னா என்னடா இப்படி ஆகி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நம்மளை வந்து மூளைச்செலவை பண்ணிட்டாங்க நம்ம போடுற செருப்பாக இருந்தாலும் சரி நம்ம போடுற ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி நம்ம போகிற சொகுசு வாழ்க்கையை வந்து சும்மா உங்களுக்கு கிடைக்கல இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தியாகங்களோ ரத்தங்களோ எல்லாரும் தோழர்கள் சிந்தினதினால தான் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலான்னு சொல்லிட்டு டூ கிட்ஸ்க்கு பழச்சின ஒரு ஆராய்ச்சி சொன்ன மாதிரி தான் இந்த படம் அவார்ட் அவார்ட் விண்ணிங்க போகாது கண்டிப்பாக போகாது ஏன்னா அதுக்கு தகுதியான சில விஷயங்கள்லாம் இல்லை ஆனால் எப்படி சொல்கிறதுனா சில இது வந்து கண்டிப்பாக கற்பனை கதைகளாக இருந்தாலும் ஒரு இதாக இருக்கும்ல அவார்டு வின்னிங் ஸ்டோரிங்கிறது வேற மாதிரி இந்த ராவாக இருக்கும் இது அந்த மாதிரி ராவா இல்லை அவன் சொல்ல வந்ததை வந்து ஒரு அரசியல் கலந்து ஒரு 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 கமர்ஷியலுக்கும் கொஞ்சம் இதாகிற மாதிரி பண்ணியிருக்காங்க அதுதான் நடக்கிறது சம்பவத்தை வந்து கற்பனை கதைன்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக இருக்கும் அதாவது ரஞ்சித் சாரோட அரசியல் மாரி செல்வராஜ் சாரோட அரசியல் இதெல்லாம் தாண்டி வெற்றிமாரோட அரசியல் வந்து நிறைய பேருக்கு புரிகிற மாதிரி பண்ணியிருக்கிறது வந்து இந்த படத்தோடய சக்ஸஸாக சொல்லலாம் ஓவராலாக வந்து கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள் பயங்கரமாக நான் வந்து காமெடியாக சிரித்து போக போகிறேன் செம்ம ஜாலியாக இருக்க போகிறேன் அப்போனா வந்தவங்களுக்கு இது படமே இல்லை கொஞ்சம் காஞ்சி அரசியல் தெரிஞ்சுக்கணும் கொஞ்சம் முன்னோர்கள் செஞ்ச தியாகங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வர்றவங்களுக்கு ஒரு அருமையான படம் அதை வந்து விஜய் சேதுபதி வச்சு சொன்னது தான் பெரிய விஷயம் சூரிய வச்சு சொல்லாமல் ஓ ஃபுல்லாக மறந்துட்டேன் கென்ன வந்து அவ்வளோ எனர்ஜி அந்த சின்ன பையனுக்கு அவ்வளோ எனர்ஜி எங்கேருந்து வந்தது தெரில பயங்கர ஸ்பிட்டை பயங்கர ஸ்பிட்டாக இருக்காப்புல பயங்கரமாக இருக்கா நான் சொல்கிறேன் அசுரனை விட இது வந்து மேலே நடிச்சிருக்காப்புல ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காப்புல கே மண் கேட்டு மஞ்சள் ரொம்ப எதார்த்தம் மஞ்சள் வரையருடைய இது சொல்ல தேவையில்ல ரொம்ப எதார்த்தமாக பண்ணியிருக்காப்புல ரொம்ப நல்லாவே இருக்குது அவங்க கேரக்டருக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு தெளிவாக பண்ணியிருக்காப்புல சிலர் க நெக்டிவிட்டி மட்டும் இல்லை நிறைய அரசியல் இருந்தது நிறைய புரிதல் இருந்தது மக்கள் யாராவது எப்படின்னா எப்போ பார்த்தாலும் ஏன்ப்பா ஒடுக்குமுறையான மக்களை பற்றியே படம் எடுக்கிறாங்க இது வந்து ஜாதி ரீதியான படம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்ரேட் கொண்டுட்டு வராங்களே ஒரு சாயம் அந்த சாயத்துக்கான விளக்கம் இந்த படத்துல இருக்கு எதுக்காண்டி சொல்றோம் அப்படின்னு அதை வந்து புரிஞ்சுக்கிற தன்மையை உருவாக்குறதுக்காக ரொம்ப அழகாவே போராடி இருக்காருன்னே சொல்லலாம் வெற்றி சார் உண்மையிலே வெற்றி மகன் சார் பயங்கரமா போராடினா கண்டிப்பா எங்க நம்ம ஸ்கூல்லாம் நிறைய அதாவது சமுதாயம் சமூகம் சொன்னாலே இந்த மக்கள் எல்லாம் ஓடிடுவாங்க ஸோ நம்ம ஸ்கூல்லலாம் நிறைய படிச்சுடுவோம் அந்த தான் நம்ம ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ஒரு சில சீன்லாம் இருக்கலாம் அதனால நமக்குலாம் நிறைய கனெக்டிவிட்டி ஆகும் அந்த கனெக்டிவிட்டி சூப்பொழிலாளர்கள் தொழிலாளர்கள் அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு யூனியன் உருவாக்குறதுக்கு அவங்க போராடி இருக்காங்க மக்கள் எவ்வளவு விஷயங்கள் இழந்திருக்காங்க அப்படிங்கறது ரொம்ப ஈஸியா இருக்கு அதுல மஞ்சு வாரிய ஒரு கேள்வி கேட்பாங்க செருப்பு போட்டு இன்னைக்கு அழகா ஸ்கூலுக்கு போறது ஞாயிற்றுக்கிழமையான லீவு பண்டிகையானா எனக்கு லீவு வேணும் போனஸ் வேணும் இதை எல்லாமே உருவாக்குனது நீ ஆனா நம்மளோட குடும்பம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளவு